குழந்தைங்க கிட்ட எதையும் கோவமா பேசாதீங்க, அன்பா எடுத்து சொல்லுங்க. நீங்க குழந்தைங்க கிட்ட சொல்லும் போது எது நல்லது எது கெட்டதுன்னு தெளிவா சொல்லணும். பொறுமையா எல்லாத்தையும் எடுத்து சொல்லுங்க. எதையுமே கோவமா சொன்னீங்கன்னா பயம்தான் அதிகமாகும். அதையே நீங்க அன்பா எடுத்து சொன்னீங்கன்னா குழந்தைங்களுக்கும் அதை பின்பற்றணும்னு தோணும்.
உன்னால் கடக்கவே முடியாத பாதையை கூட கடந்து வந்து விட்டாய். பிறகு என்ன தயக்கம்? வரும் ஆண்டில் நான் உன் கூடவே பயணிக்கப் போகிறேன். முன்னேறி செல். உன்னை நோக்கி பல சவால்கள் காத்துக் கொண்டிருக்கிறது. அதை நீ வென்றிட உனக்கு பக்க பலமாக நான் இருப்பேன். உன் உடலுக்கு வலிமையும் உன் மனதிற்கும் தைரியத்தையும் கொடுத்து உனக்கு துணையாகவே உன் கூடவே இருப்பேன். யாம் இருக்க பயமேன்?
நமக்கு நல்லது நடக்குதோ இல்ல கெட்டது நடக்குதோ, எது நடந்தாலும் நல்லதுக்கு தான்னு நாம எல்லாரும் புரிஞ்சுக்கணும்.
எல்லாரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கிறார்களே என்று வருந்தாதே. அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ சற்று விலகியிருப்பதே உனக்கு நல்லது. மன அமைதி இழந்து நிற்கும் உன் வாழ்க்கை கூடிய விரைவில் மாறும். நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். யாமிருக்க பயமேன்?
தென் ஷீரடி பாபா கோவில் சாய்பாபாவின் அருளால் நிர்மாணிக்கப்பட்ட ஒரு புனித தலமாகும். இந்த கோவில் சாய்பாபாவின் தரிசனத்துடன் பக்தர்களுக்கு ஆன்மீக அமைதியையும் பரிபூரணத்தையும் அளிக்கிறது. 2020இல் நடைபெற்ற மகா கும்பாபிஷேகம் இந்த கோவிலுக்கு ஒரு புதிய மகிமையை சேர்த்துள்ளது. இங்கு தினசரி பூஜைகள், அபிஷேகங்கள், அன்னதானம் போன்ற பல சேவைகள் நடைபெறுகின்றன. குறிப்பாக ஒவ்வொரு வியாழக்கிழமைகளிலும் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுகின்றன.
ஷீரடியில இருக்க மாதிரி சவுத் இந்தியாலேயே மிகப்பெரிய சாய்பாபா கோயில் நம்ம தமிழ்நாட்டுல தான் இருக்கு. சமயபுரம் பக்கத்துல சென்னை டு திருச்சி பைபாஸ்ல இருந்து 4 கிலோமீட்டர்ல அக்கரைப்பட்டின்ற ஒரு ஊர்ல தான் இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. 50,000 ஸ்கொயர் ஃபீட்ல மிக பிரம்மாண்டமா இந்த கோயில் இருக்கு. சீரடியில சாய்பாபா கோயில் எப்படி இருக்குமோ அதே அளவுக்கு இந்த கோயிலும் பிரம்மாண்டமா கட்டியிருக்காங்க. சீரடியில இருக்க மாதிரி இந்த கோயிலும் துவாரகாமயி, சாவடின்னு சொல்லி எல்லாமே அமைச்சிருக்காங்க. இந்த கோயிலோட மெயின் ஹால் பாத்தீங்கன்னா 12,500 ஸ்கொயர் ஃபீட்ல மிக பிரம்மாண்டமா கட்டப்பட்டிருக்கு. இந்த இடத்துல சென்டர்ல ஒரு 2 டன்ல சாய்பாபா சிலையை மிக பிரம்மாண்டமா வச்சிருக்காங்க. ஒரு யூரோப்பியன் ஸ்டைல் ஆர்கிடெக்சர் மாதிரி மேல சீலிங்ல பாத்தீங்கன்னா கோல்ட் ஃபாயில்ஸ் வச்சு டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த கோயில் 3 ஃப்ளோருக்கு ரொம்பவே பார்க்க சூப்பரா இருக்கு. கீழே அண்டர் கிரவுண்ட்ல ஒரு 13,500 ஸ்கொயர் ஃபீட்ல மிக பிரம்மாண்டமான மெடிடேஷன் ஹாலும், தஞ்சாவூர்ல இருக்க மாதிரி மிகப்பெரிய சிவலிங்கமும் வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம கோயிலை சுத்தி கிருஷ்ணர், ஆஞ்சநேயர்னு சொல்லி நிறைய சன்னதிகள் இருக்கு. இந்த கோயில்ல டெய்லி அன்னதானமும் போடுறாங்க. காலையில 6:30 மணில இருந்து நைட் 8:30 மணி வரைக்கும் இந்த கோயில் திறந்திருக்கும். சாய்பாபாக்கு நம்ம தமிழ்நாட்டுல இவ்வளவு பிரம்மாண்டமான கோயில் இருக்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. நீங்க திருச்சி சைடோட சமயபுரம் சைடோலாம் போனீங்கன்னா கண்டிப்பா இந்த டெம்பிளை போய் விசிட் பண்ணுங்க. அப்படியே சாய்பாபாவை ரொம்ப விரும்பி கும்பிடுற உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி போய் விசிட் பண்ண சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரி டிராவல் கண்டென்ட்ஸ்க்கு எக்ஸ்ப்ளோர் இந்தியா தமிழ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.